நம்ம.
வணக்கம் வணக்கம்.
ம்.
காலையில் இன்னைக்கு அஞ்சே காலுக்கு தான் எந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அஞ்சே காலுக்கு எந்திரிச்சு பல்லு விளக்கி மூஞ்சி கழுவி காலை கடனெல்லாம் முடிச்சுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு வந்து உலையில சாதம் அரிசி போட்டேன்.
ம். ம்.
அரிசி சோலை கொதிச்சு அரிசி போட்டேன்.
ஓ.
பருப்புருண்டை குழம்புக்கு அரைச்சி வச்சுருக்கேன்.
ம்.
பருப்புருண்டை அரைச்சி வச்சுருக்கேன்.
பருப்பு உருண்டை.
பருப்புக்கு பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன்.
ம்.
இனி வெங்காயம் நறுக்கணும்.
ம்.
பருப்புருண்டை குழம்புக்கு தக்காளி நறுக்கணும்.
ஓ, இதில் என்னென்ன மம்மி அரைக்கையில் சேர்த்துக்கணும்?
பருப்பு உருண்டைக்கு துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு,
ம்.
கொஞ்சம் பச்சரிசி, அப்புறம் வந்து ரெண்டு மிளகா, கொஞ்சம் பெருஞ்சோப்பு, இதெல்லாம் போட்டு அரைக்கணும்.
ம். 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 இப்போ இதில் எத்தனை உருண்டை வரும்?
இதில் ஒரு பத்து உருண்டை வரும்.
ம். அந்த உருண்டை வந்து கரையாதுல்ல நம்ம குழம்புல போடையில?
கரையாது. குழம்பு கொதிக்கையில் போட்டால் கரையாது.
ம்.
சரி வா, வெங்காயம் நறுக்கிட்டு வந்துடுவோமா?
ம். இங்கே பாருங்க கைஸ், ஃப்ரிட்ஜில் என்னது?
ஃப்ரிட்ஜிலேருந்து தேங்காய், தக்காளி இதெல்லாம் எடுத்தேன் மட்டும்.
ம். ம்.
அதெல்லாம் இருக்கும்.
Okay okay. காய்கறி நறுக்க போகிறோம் கைஸ். இங்கே பாருங்கள், தக்காளி, வெங்காயம், கேரட். அது என்ன மம்மி குட்டியாக ரெண்டு கேரட் வச்சுருக்கீங்க?
அது சும்மா திங்கிற டெய்லி கேரட்டு தின்னா நல்லது.
ம்.
கேரட்டு வெள்ளரிக்காயும் அந்த இது ராஜா முத்து அது டெய்லி சாப்பிடுது.
ம். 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 ஓ, கேரட்டும் இதுவுமா?
வெள்ளரிக்காயும். ஆமாம்,
ஆ, வெள்ளரிக்காய் அவங்களுக்கு நான் எல்லா நேரமும் கிடைக்குதா மம்மி?
தெரியல, கிடைக்கும் போக்கே கேரளாவில்.
ம். ம்.
இல்லைன்னா எங்கேயும் வாங்குவாங்களா என்னன்னு தெரியல. டெய்லி சாப்பிட்றாங்க.
ம். ஓ.
சாந்தா ராஜா தான் ஹெல்த் கான்சியஸாக இருக்க மாட்டேங்கிறாப்புல.
ம். சாந்தாமுத்து.
ஒன்றை மாதிரி இருக்காப்புல ராஜா.
ம்.
ராஜா ஒன்று மாதிரியே தான் அசல் எல்லாத்துலேயுமே.
ஓ ஓ ஓ.
ஹெல்த் கான்சியஸே இல்லை.
காமெடி பண்ணுவாப்புல.
டீ நினச்ச இடத்துல குடிக்க வேண்டியது.
ம். காமெடி பண்ணுவாப்புல.
ஆமாம்
இது ஜாலியாக இருக்கணும் நினச்ச இடத்துல.
ஆமாம். அந்த ஃபுட்டு கண்ட்ரோல்லாம் பிடிக்காது. இனிப்பு போடாமல் குடிக்க பிடிக்காது.
ம்.
அவள் சாந்தா அப்படி இல்லை. நல்ல நல்ல உடம்புக்கு நல்லா கரெக்டாக பண்ணிக்கிறாப்புல.
ம்.
சாந்தா சின்ன வயசுல ஆட்டு ஏதோ வெள்ளாட்டு பால் குடிச்சாப்புலையா.
ம். ம்.
அது வெள்ளாட்டு பால் குடிச்சா நோய் வராதான்.
ஓ.
அதானா பயங்கர கவிச்சி அடிக்குமா. ஒரு நாத்தனாருமா நம்ம குடிச்சிட்டு ஸ்கூல்ல போய் உட்காந்தாவே.
ம்.
பிள்ளைகள்லாம் சொல்லுங்களா அதுகிட்ட ஏதோ நாறுது நாறுதுன்னு.
ஆ ஆ.
அவங்க அம்மா மடக்கு மடக்குன்னு வெள்ளாட்டு பால் கொடுத்துருமா.
ம்.
வெள்ளாட்டு பால் குடிச்சனாலதான் எனக்கு நோயே இல்லைன்னு சொல்கிறாப்புல.
ஓ.
எந்த நோயும் இல்லை, பசி பொறுக்க முடியுது.
ம்.
நம்மள மாதிரிலாம் பசிக்குதுலாம் சொல்ல மாட்டாப்புல சாந்தா.
ம். இல்லை மம்மி, தாய்ப்பால் குடித்தாலே கொஞ்சம் வந்து நல்லா ஒரு தெம்பாக தான் இருக்கும் உடம்புல.
தெம்பா இருக்கு. ஆமா, தாய்ப்பால் குடிச்சாவே தெம்பா.
தாய்ப்பால் குடிக்காத குழந்தைகளுக்கு தான் தெம்பே இல்லை உடம்புல.
ஆமா, தெம்பே இல்லை. ஆமா
இந்த நோயெல்லாம் வருதுன்னா ஏதோ ரீசனால தான் அது நோயே வருது.
ஆமா வருது. ஆமா,
ம்.
நான் உனக்கெல்லாம் தாய்ப்பால்ங்கிறது இல்லை சுத்தமாக.
ம். அதனால எனக்கெல்லாம் இது டப்பி பால் தான்.
த இது இல்லை, அதாவது என்ன இது நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது உனக்கெல்லாம்.
ம். கம்மியாக தான் இருக்கும்.
எதா இருந்தாலும் சீக்கிரம் தொத்திக்கிட்டுரும்.
ஆமாம், நோயெல்லாம்.
முத்துமீனாவெல்லாம் பத்து மாதம் குடிச்சா,
ம்.
தாரணேஷ் ரெண்டு வருஷம் குடிச்சிருக்கேன். அவங்க அப்பாவெல்லாம் நிறைய குடிச்சிருப்பா.
ம் ம்.
அதனால தான் அவங்கெல்லாம் நல்லா இருக்கா.
ஹெல்த்தாக இருக்கா?
ம், ஹெல்த்தாக இருக்கு.
ஆமாம், அவங்களும் மொத பிள்ள தானே.
ஆமாம், இந்த பிள்ளையுமே நிறைய தான் குடிச்சிருக்கும் போல. தாய்ப்பால் தாய்ப்பால் குடிக்கிறதுக்கு தான் நல்லா இருக்காது.
ம். ஓ ஓ. அப்புறம் மீ இந்த கல்யாண மண்டபத்துக்கெல்லாம் இவ்வளோ வாடகை கேட்குறாங்களே மம்மி, அது எப்படி மம்மி பண்ணுறது?
தெரியல, அதுதான் இங்கே என்னன்னு தெரியல.
ம். எல்லா இடத்துலையுமே அப்படி தான் வாடகை கேட்குறாங்களா?
ஆமாம், இப்போ கல்யாண மண்டபம் குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரத்துக்கு கம்மி இல்லையா இப்போ.
ம். ஆ.
ஆமாம், எல்லாம் விலைவாசி ஏறுது இல்லை, பாத்திரமும் கொடுத்துட்றாங்கல்ல அவங்க.
விலைவாசி ஏறுது சரி. கல்யாண மண்டபத்துலையா?
ஆமாம், பாத்திரத்துக்கு தானே தனி வாடகை இருக்கு.
ஆ. அதுதான் எல்லாத்துக்கும் தனித்தனி வாடகை போட்டு, ஆனால் இவ்வளோ வந்துடுது.
ஆமாம்
ம். இப்போ கல்யாணம் பண்ணுறதுன்னா அப்பா ஒரு பெரிய தொகை வச்சுருந்தா தான் கல்யாணம் பண்ணலாம்.
ஆமாம்.
ஆனால் கல்யாணம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது எல்லாரும். ஆனால் இவங்க பொண்ணியா சொல்கிற மாதிரி முக்கால்வாசி கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுவாங்க போல.
ஓ,
கல்யாணத்துக்குன்னு கடனை வாங்கிட்டு அந்த ஆச்சு. அதுதான் அசால்ட்டாக சொல்லுது அன்னைக்கு, கடனை வாங்குங்கப்பா கல்யாணத்துக்குன்னு அப்படின்னுச்சு.
ம் ம்.
நான் அதான் சொன்னேன், ஆச்சு கடன் வாங்கி பண்ற பழக்கம்லாம் எங்களுக்கு இதுவரை கிடையாது, தெரியாது.
எங்களுக்கு கடன் கேட்கறது யாருக்கு கேட்கறது என்னன்னே தெரியாது.
ஆமாம், அதனால நாங்கள் அதெல்லாம் கேட்க மாட்டோம், இருக்கிறதுல வச்சு பண்ணுவோம்.
ஆமாம், நாங்கள் இருக்கிறத வச்சு தான் நடத்துவோம். ஆமாம்
ஆமாம், பத்து பேருக்குனாலும் பத்து பேருக்கு திருப்தியாக சாப்பாடு போட்டா வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
எங்களுக்கு கடன் வாங்கி பண்ணுற பழக்கம்.
ஆனால் நமக்கு பங்காளி காலையில் ஐம்பது பேர் வந்துருவாங்க அவருக்கே.
ஆ, வந்துடுவா வந்துடுவா.
ஐம்பது பேர் வந்துருவாங்க. அதே எங்காச்சும் சொல்லிச்சு, ஐம்பது பேர் வந்துருவாங்க நமக்கும் அப்படின்னு.
ம். பங்காளி லேடிஸ் வரணும், ஜென்ட்ஸ் வரணும், எல்லாரும் சேர்த்து வந்துடுவாங்க.
ஆமாம்.
இந்த காலத்தில் ஆள் சேர்க்கறதா மம்மி கஷ்டம்.
ம்
ஆள் சேர்க்கறதெல்லாம் ஈஸி தான் எல்லாருக்கும். இப்போ நம்ம பத்திரிக்கை வச்சுக்கிட்டு சண்முகம் கொடுத்தாப்புல Arimalam த்தில் ஒரு செட்டியார் இல்லாமல் முத்துக்குமார் அண்ணனை பார்க்கையில முத்துக்குமாருக்கு முத்துக்குமாருக்கு அப்புறம் சிவன் கோயிலில் இருக்க அவ்வளோ செட்டியார்களுக்கும் இப்படி தனித்தனியாக பத்திரிக்கை கொடுத்தோன்னா அவன் அவன் வண்டியை போட்டுக்கிட்டு அவன் பொண்டாட்டிகளை கூட்டிக்கிட்டு அவன் அவன் வந்துட்டாங்க.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ம். ஆமாம் ஆமாம்
இது ஒரு பெரிய ஃபேமிலி ஆகி போச்சு.
ஆமாம்
Arimalam த்தில் இருந்தெல்லாம் அத்தனை செட்டியாருக்கு வந்தாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க கல்யாணத்துக்கு.
ஆமாம் ஆமாம்
எப்படி வந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக வந்தவங்க.
ஆமாம் ஆமாம்
அதே மாதிரி அப்பா துரை போனார் அது இதுன்னு எல்லாரும் அந்த மாதிரி சேர்த்தது.
ஆமாம்
அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்முகம் கல்யாணத்தன்னைக்கு காரு கோயில்கிட்ட அவ்வளோ காரு எல்லாம் இந்த மாதிரி இங்கேருந்து பழக்கம் பிடிச்சது.
ஆமாம். சும்மா ஒரு நாள் பேசினவங்களையெல்லாம் கூப்பிட்டுருக்காப்புல.
ம். ஒரு நாள் பத்திரிக்கை கூட அடித்து எல்லாருக்கும் கொடுத்துட வேண்டியது, எல்லாரும் வந்துட வேண்டியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஒரு
மழை காலத்தில் வச்சுருந்தாங்க அவங்க கல்யாணம். மழையில போய் சாப்பிட்டு வந்தோம்.
ம். ஆமாமா.
சாப்பாடு எங்கே ஒன்றான்னு தெரியல. சண்முகத்தை கேட்டால் தெரியும் சாப்பாடு எங்கே ஒன்னியேன்னு.
ம். இல்லை, அங்கே தான் கொட்டகை இருக்கே.
எங்கே இல்லையே
படப்பு வீட்டில் கொட்டகை இருக்குல்ல மம்மி.
கொட்டகை இருக்கா?
ஆமாம். படப்பு வீட்டில் சமைக்க
இல்லை, சமையல்காரன் யாருன்னு.
சமையக்காரன் யாருன்னா?
ம்
அது அப்போ சமையக்காரன் நல்லா ஆளாக பிடிக்கணும். ம்.
ம்
ம். ஏன் இந்த செந்தில் இருக்காப்புலல்ல, நம்மளுக்கு வீட்டுக்கு கட்டி பண்ணி கொடுத்தாருல,
ம்.
அவரையே நீங்கள் இதுக்கு பண்ணி தர முடியுமா கல்யாணத்துக்கு பத்து ஆட்களை சேர்த்துக்கிட்டு அப்படின்னு கேட்டு பாரு.
இல்லை, அவர் பண்ணால் சரியா வராது. அவருக்கு அந்த அளவு திருத்தம் பண்ண தெரியல. அதுக்கு நம்ம நம்ம ராயபுரத்தில் பண்ணுறவங்க தான் பண்ணணும்.
ம். ம்.
கணேசன் ஒருத்தன் பண்ணுறாப்புல, காசு கூடதான் அம்மா
ஆ.
சொன்னுச்சு வசந்தாச்சு.
ம். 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 ஆனால் நல்லா இருக்குமாம்மா?
எவ்வளோ கேட்குறேன்? ஆ நல்லா இருக்குமா சாப்பாடு?
ஆனால் நல்லா இருக்குமாம்மா?
வை வைரவனுக்கெல்லாம் வந்து பண்ணாப்புல.
ம். அவங்க மெகந்தியெல்லாம் வச்சுருந்தாங்க மம்மி. ஆனால் நம்ம போகல.
ஆமாம், மெகந்தி ஃபங்க்ஷன் மெகந்தி ஃபங்க்ஷன்லாம் வச்சுருந்தாங்க.
ம்.
அதுக்கு அந்த பொண்ணு நல்லா சம்பாரிச்சிச்சு. மாதம் மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பாரிச்சிச்சு.
ம்.
அதனால பண்ணா. இப்போ எல்லாமே பிள்ளைய வந்து அதிகம் சம்பாதிக்கிறத வச்சு தான் அதுக்கு பண்ணிக்குதுங்க. அந்த காலம் மாதிரி பெத்தவங்க பண்ணலை.
ஆமாம்மா. ம்.
எல்லா பிள்ளையுமே பெத்த இப்போ அதிகம் சம்பாதிக்கிறத வச்சு பெத்தவங்களுக்கும் பண்ணி அதுகளும் பண்ணிக்குதுங்க.
ம்.
இப்போ உள்ள பிள்ளைய அந்த காலத்துல பிள்ளைய சும்மா இருக்குங்க.
ஆமாம்.
பெத்தவங்க பண்ணுறத பெத்தவங்கள்ட்ட வசதி இருந்தால் நல்ல இடம் பண்ணுவாங்க, இல்லைன்னா பாடாவது இடம் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த காலம்.
ம். ம்.
இப்போ வந்து பிள்ளைய நல்லா எப்படியா கொண்ட பிள்ளையும் சம்பாதிக்குதுங்க.
ம்.
வைரவ மகள்லாம் மூணு லட்சம் சம்பாரிச்சா, மூணு லட்சம் நாலு லட்சம் சம்பாரிச்சிச்சு.
ம்.
பத்து லட்சம் கொடுத்து கட்டிக்கிச்சு.
ஆ ஆ. இந்த காலத்துலேயே அந்த மணி கொடுக்கறது கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்களா மம்மி?
ஆ பணக்காரெல்லாம் கொடுத்துக்கிட்டேன் இருக்கா.
ம்.
வைரவ மகளுக்கெல்லாம் பத்து லட்சம்ல கொடுத்தேன் அவன்.
ம்.
பத்து லட்சம் ரெண்டு நகை.
ம். அப்போ அந்த கொடுக்கறதுல தான்.
வைரத்தோடு வந்து நகையில வராது.
ம்.
வைரத்தோடு சாதாரணமாக எல்லாருமே போடுறது, அது ஒரு நகையில வராது.
ம். ம்.
எங்களுக்கெல்லாம் வைரத்தோடு மட்டும்தான் போட்டாங்க.
செயினு செயினு இதுதான் வைரத்தோடு.
இது வைர பூச்சிருந்தே ஒரு நகை, வைர காப்பு ரெண்டாவது நகை, வைர மாலை அந்த தாலி வைர தாலி வந்து மூணாவது நகை.
ம். ம். ஓ!
அப்படிதான் வரும்.
இப்போ ரொம்ப அதிகமாக பணக்காரங்க மூணு போடுவாங்களா?
மூணு போடுவாங்க. ஆமாம், இப்போ பாவாணனுக்கெல்லாம் பாவாணி மருமகளுக்கெல்லாம் மூணு மூணு நாலு செஞ்சாங்க அவங்க.
ம். ஆ.
அவங்கெல்லாம் கல்குவாரி அதுவும் இதுவும் வச்சுருக்காங்க சம்மந்தியை.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு எவ்வளோதோ பணம் வரும்.
ஆ.
எங்கே வைக்கிறேன்னு தெரியாது அவங்களுக்கு. பணத்தில் விளையாடுறாங்க.
ம். ம்.
அப்படியும் கொடுக்குறாரு கடவுள் ஒரு சிலருக்கு.
ம். ஆமாம். நாலு நகையும் மூணு நகை கொடுத்துட்டு தொகையும் கொடுப்பாங்களா?
ஆமாம், தொகையும் கொடுப்பாங்க. அவங்களாம் அப்படித்தான் கொடுத்துருக்கா பாவாணி மகனுக்கு.
ம். ம். சாப்பாடும் நல்லா போடுவாங்க.
சாப்பாடு நல்லா போடுவாங்க.
ம். அப்போ அதுவே
எல்லாருக்கும் சேலை எடுத்து கொடுத்துருக்காங்க ஐம்பது பேரும்.
ம்.
கிட்டத்தட்ட சேலை மட்டுமே ஐம்பது சேலை பட்டு சேலை எடுத்து கொடுத்துருக்கா, பத்தாயிரம் ரூபாய் சேலை.
ஓ! ஆ.
ஆமாம், ஒரே மாரி.
ஒரே மாரியேவா?
ஆமாம்
ம். அப்ப அதுவே ஒரு ஒரு கோடி ரூவா வந்துருமா மம்மி? அவங்க கல்யாணம்லாம்.
ஆமாம், அவ்வளோ வந்திருக்கும். ஆமாம், பத்தாயிரம் ரூபா மேலே ஐம்பது ஐம்பது லட்சம் வந்திருக்கும். ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம் வந்திருக்கும்.
ம். இல்ல மொத்த கல்யாண செலவே ஒரு கோடி ரூவா வந்திருக்குமா?
மொத்த கல்யாண செலவு அஞ்சு நிறைய வந்திருக்கும்.
ம்.
அந்த நகை எல்லாமே கிட்டத்தட்ட ஒவ்வொன்றும் ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடி இருக்கும் நகையெல்லாம்.
ம், ம்.
மொத்த கல்யாணம் கிட்டத்தட்ட எத்தனை நாலஞ்சு கோடி இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க.
ஓ! அப்புறம் மம்மி இடுக்கி பார்த்தீங்களா?
இடுக்கி பார்த்தேன், அது மந்தி ஸ்பாட் வழியாக நடந்து போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு.
மந்தேஷ் பாட்டா? அது என்ன பாட்டு?
அவங்க இடத்துக்கிட்ட ஒரு மந்தி ஸ்பாட்டுன்னு சொல்றாங்க.
ம். அங்கே என்ன பண்ணுறாங்க?
அந்த வழி. இதுதான் பரவாயில்ல, நல்ல லக்கா இருக்கு Sangeetha Vinoth.
ஆ.
ஐயோ, அந்த பிள்ளைக்கு ஒரு லக்கு இருக்கு, நல்லா வாழ்க்கையை வாழுதுப்பா.
ம். ம்.
வாழ்க்கை வாழ்றதுன்னா அதுதான். பணம் கிடைக்கிறது, பணம் இருந்து முத்துமீனாவுக்கெல்லாம் பண்ணிக்க தெரியல. அது பணத்தையும் நல்லா என்ஜாய் பண்ணி இப்போ கோயில்களுக்கு போயிருக்காங்க.
ம்.
ஏதோ ஒரு கோயிலுக்கு, பெருமாள், திவ்ய தேச பெருமாள், நூற்றி எட்டு எத்தனையோ பெருமாள், அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு போயிருக்காங்க.
ஆ. ம். ஆ. ஓ!
சென்னை போய்,
ம், ம். இங்கேருந்து சென்னை, சென்னையிலேருந்து
சென்னையிலேருந்து வேற ஏதேதோ கோயில் வ இது வராகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க.
ம்.
நூற்றி எட்டு பெருமாள், திவ்ய தேச பெருமாள்.
ஆ. ஆ.
நல்ல ஜாலியாக செலவழிக்கிறாங்க வீட்டில் இருந்துக்கிட்டே.
ம்.
தினம் கறி மீன் முட்டை தான்
அப்பா பரவாயில்லையே!
தினம். அதுவும் மீனெல்லாம் வெ வெரைட்டி வெரைட்டியா.
ம். ம். இன்னைக்கு வந்து இந்த கட்லா வாங்கினேன், அன்னைக்கு வந்து அது வாங்கினேன், இது வாங்கினேன் அப்படின்னு வெரைட்டி.
ஆமாம், அது வாங்கினேன் இது வாங்கினேன். ஆமாம், நல்லா புரிய பண்ணுது
ம்.
குட்டி, நல்ல விவரமாக இருக்கு.
இல்ல மணி அதிகமா வர வர நம்ம நெறைய யோசிக்க ஆரம்பிச்சுருவோம்ல.
ஆமாம்.
அப்படித்தானே?
ம்.
ம்.
அனாவசிய செலவு ஒன்றும் பண்ணலை.
ம்.
இது ஆகிற செலவை கிளியராக என்னென்ன பண்ணிக்க பண்ணுவாங்களோ வசதியாக இருக்கிறவங்க அதெல்லாம் பண்ணுது.
ம்.
இப்போ ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் பெருசு வாங்க போணுச்சு அன்னைக்கு.
ம்.
வாங்கிட்டு வந்தாலும் என்னன்னு தெரியல, அது தெரியல.
வாங்கிருச்சா? ஆ.
அன்னைக்கு கார்டு என்னமோ ஒர்க் ஆகலைன்றுச்சு.
ம், ம்.
எல்லா கடையிலையும் கொடுத்து கார்டை இது பண்ணி பார்த்தாலும் ஒர்க் ஆகலையா, அதனால வந்துச்சு.
ம். அந்த ஈரோ ஈரோடு
பரவாயில்ல, நல்ல தெளிவாக அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வாழாத வாழ்க்கையெல்லாம் இந்த புள்ள வாழுது.
ம். அதுதான் அப்படித்தான் பாக்கியம் அமையுது மம்மி.
ம்.
வேற ஒரு பையன் இறந்து போயிட்டான்னா, அவன் வாழாத வாழ்க்கையை இன்னொரு பையனுக்கு வந்து கடவுள் பையனுக்கோ, பொண்ணுக்கோ குடுத்துர்றாரு.
ஆமாம் ஆமாம்.
வீட்ல இருக்கவங்களது.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணும் சங்கீதாவும் பார்த்தா பணக்கார மாதிரி இருக்காங்க. பார்த்தா ஆளே பணக்கார மாதிரி இருக்காது.
ம், ம். ஓ! நல்லா ரிச்சா.
நல்லா இருந்துச்சா?
ம்.
ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிருச்சா?
ம், ம்.
தடவுறதெல்லாம் மூஞ்சிக்கு தடவுறதெல்லாம் என்னென்னமோ தடவுது.
ம்.
அதெல்லாம் பண்ணி நல்லா வினோத்தை அப்படியே இருக்காப்புல.
ஆ, எலும்பாவே.
எலும்பாவே.
ம்.
அதுக்கு அவன் என்ன அந்த அடுப்பு திட்டுல ஏறி உட்காந்துக்கிட்டு நறுக்கி கொடுத்துக்கிட்டு வீடியோவும் எடுத்துக்கிறேன், நறுக்கியும் கொடுக்குறேன்.
ம். ம்.
அவனோட ஹார்ட் ஒர்க்கு தான் இன்னைக்கு அவங்க என்ன இந்த அளவு
இல்லை, அது ஓகே. அவன் என்னதான் சாப்பிட்டாலும் அந்த உடம்புக்கு ஏறாது போல இல்லை.
ஏறாது.
ம். அந்த மாதிரி ஒரு நோய் உள்ள உடம்பு மாதிரி.
ம். அவங்க அம்மா அப்படித்தான் இருக்கு, ஒல்லியான உடம்பா வினோத் அம்மா.
ம். ம்.
இல்லை, அவன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றது அவன் தான் பண்றேன்.
ம்.
இது சொல்லிட்டு சும்மா தான் இருக்கு.
ஆ.
அவன் தான் க மீன் வாங்கிட்டு வந்தா மீனை நறுக்கி கழுவி கொடுக்குறது அவன் தான். இது சும்மா தக்காளி வெங்காயம் நறுக்கி திறக்கி விட்டு குழம்பு வைக்கிறது தான்.
ம். ம்.
அதுவும் தக்காளி வெங்காயமும் நறுக்கி கொடுத்துட்றேன்.
ம்.
அது உப்பு புளியை போட்டு அது அந்த திட்டில் ஏறி உட்காந்துக்கிறேன், அடுப்பு திட்டிலே ஏறி அந்த ஸ்லாப்ல ஏறி உட்காந்துக்கிட்டு நறுக்கிறேன்.
ம். கிச்சன் ஸ்லாப்லே. ம்.
நல்ல பையனா இருக்கேன் வினோத்.
ஓ.
அதே எல்லாம் வீடியோவில் சொல்லுதுங்க, இப்படி புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும், அதனால தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுறீங்க.
ம். ம். ஏன் கீழே உட்காந்து நறுக்குனா அது சரியா வராதா?
இல்லை, அது நறுக்கிறது கீழே அவங்க தரையில உட்காரல, அவங்ககிட்ட வெள்ளை டைல்ஸ் தான்.
ம். ஓ!
நல்லா பண்ணுது போய்.
ம்.
நான் குட்டி வலிக்காம இருக்கு.
எப்போ பண்ணாலும் பேபி பேபின்னு சொல்லுதா?
நான் பேபி பேபின்ட்டே பேபி அதை நறுக்கி கொடுத்துரு பேபி, பேபி அதை கழுவி கொடுத்துரு பேபி, பேபி என்ன என்கிட்ட விட்டுட்டேன் நீ உருட்டி கொடு பேபி அப்படின்னு.
ம். ம். ம்.
பால் கொழுக்கட்டைக்கெல்லாம் ஆ சப்பாத்தியெல்லாம் பேபி தான் தேய்க்கணும்.
சப்பாத்திலாம் போட்டா சப்பாத்திலாம் போட்டா? ம்.
இது மாவு பிணைக்கிறதோட சரி, தேய்க்கிறது பேபி தான் தேய்க்கணும்.
ஓ!
இது அடுக்குள்ளே அதுக்குள்ளேயும் குருமா பண்ணும் குக்கரில்.
ம். ம். ஓ!
குருமாவெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக பண்ணி சாப்பிட்றாங்க போய்.
ம்.
நல்லா ஹெல்த்தியாக நல்லா இருக்கு. பழம் என்ன விற்றாலும் வாங்கிடுறாங்க, பரவாயில்ல.
ஓ! ம்.
குட்டி சூப்பர். வா அடு யாரும் வாழாத வாழ்க்கையெல்லாம் வாழுது.
அதே மாரி மாமியாருக்கு பார்க்கையில கொஞ்சம் இது நான் டாக்டர்கிட்ட பார்க்கறது பார்த்துருது, அம்மாவுக்கு பார்க்கறது பார்த்துருது.
ஆமாம், பார்க்குறது அதெல்லாம் பண்ணிடுது. ஆமாம், அதுவும் பண்ணிடுது.
ம். ம்.
எது எது செய்யணுமோ எல்லாரையும் சந்தோஷமா வச்சு அதுவும் சந்தோஷமா இருக்கு.
ம்.
அது தப்பு இல்லையே.
ஆமா. இப்போ நிறையா மற்ற ஜாதியில் இருக்கவங்க அப்படித்தான் மாமி இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்
அண்ணனுக்கு கொடுக்க, அண்ணிக்கு கொடுக்க, நீங்கள் எல்லாரும் வேணும்னு நினச்சி செய்யுதுக.
ஆமாம்
ஆனால் நம்ம ஆளுக மட்டும் ஐயோ அவங்களுக்கு கொடுத்தா என் காசு போயிடும், வெள்ளிக்கிழமை கொடுத்தா என் காசு போயிடும், அது என்னது அவங்க கேட்ட உடனே கொடுத்துட்டா காசு போயிடும் அப்படின்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் இன்னொரு பத்து நாள் கழித்து அனுப்புகிறேன், ம் பத்து நாள் கழித்து அனுப்புகிறேன், அஞ்சு நாள் கழித்து அனுப்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி.
நம்ம கேஸ்ட்டு தான் ரொம்ப மோசம் அப்போ. ஆமாம்.
அந்த நான் இதில் இருக்கேன்ல, நான் சிவகார்த்திகேயனோட படத்தில் அவங்க மாமா தன்னோட பணத்தையே இன்னொருத்தன்ட்ட கொடுத்து கொடுக்குற மாதிரி கொடுப்பேன் பாருங்க.
ஆ ஆ. ஆமாம், வட்டிக்கு விடுவார். ஆமாம்
ம். பணம் என்ன சும்மா வருது அப்படிம்பேன்.
ஆமாம்.
தானே வட்டிக்கு தம்பிட்டு காசையே அடுத்த வீட்டு காசுன்னு சொல்லி வட்டி வாங்குவேன்.
ஆ, அந்த மாதிரி கொடுத்து, நான் உன்கிட்ட கொடுத்து விட்றேன் ரெண்டு லட்ச ரூபா, அதை உன் காசு மாதிரி கொடுத்துரு, அவன்கிட்ட வாங்குற மாதம் மாதம் வட்டியை வாங்கி என்கிட்ட கொடுத்துரு அப்படிம்பேன்.
ஆமா. ஆமா. ஆமா.
எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. கடைசியாக அவன் இத்தனைக்கும் ஈபியில் வேலை பார்ப்பேன், கவர்மெண்டில் வேலை பார்த்துக்கிட்டு காசு அப்படி தேவைப்படுது.
ஓ! அது கூட பரவாயில்ல. நம்மள நல்லா நிறைய மாசம் பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்களே ஒண்ணுமே பெத்த தாய்க்கு செய்ய மாட்டேன், தம்பிக்கு செய்ய மாட்டேன்னு சொல்றது ரொம்ப இதுவா இருக்கு.
ம். ஆமாம், தான் மட்டும்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா.
யாராவது ஒரு ஆள் காலுக்கு அடியில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ஆமா. எதுவுமே தானா வரணும் பாசம். சொல்லி வரக்கூடாது.
ம். ஆமாம்.
நமக்கு நம்ம அம்மா நம்ம இருக்கையில நமக்கு அவ்வளவுக்கும் செஞ்சாங்களே அப்படிங்கிற நினைப்பு வரணும் பிள்ளைகளுக்கு.
ம். ம். ம்.
நான் பார்க்காம விட்டுருந்தேன்னா நீ யாரும் நீங்க எப்படி இருந்திருப்பீங்க யோசிச்சு பாரு.
ஆமாம்.
அதை யோசிக்கல. இன்னைக்கு த கரையேறிட்டோம், இன்னைக்கு நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம்னா வந்ததுக்கு காரணம் யாரு?
ம். ம். அதான் அன்னைக்கு கஷ்டப்பட்டனால தானே இன்னைக்கு வர முடிஞ்சிச்சு.
ஆமா.
அப்புறமே தவெக நேற்று ஏதோ ஈரோட்டில் ஏதோ மாநாடு போட்டிருந்தாராமே, பார்த்தீங்களா? ஃபேஸ்புக்கில் ஏதோ வந்துச்சா?
இல்லையே, நான் பார்க்கலையே, நான் அதே பார்க்கலையே, தாவேக்காவே காணும்.
தவெக அங்கே இங்கே புதுச்சேரியில் மாநாடு போட்டிருந்தாரு. அப்புறம் இப்போ ஈரோட்டில் ஏதோ மாநாடு போட்டிருந்தாரு போல் நேற்று.
ஓ ஓ.
நான் அது நான் எனக்கும் வரல அப்படின்னு சொன்னாங்க, தெரியல.
ம். ம் விஜய் தான் வருவார் இப்போ இனிமே.
அப்படியா?
கன்ஃபார்மாக விஜய் தான் வருவார்.
ஆ, எப்படி சொல்கிறீங்க?
மு க ஸ்டாலின்லாம் வர மாட்டார். அவர் தான் இப்போ அவ்வளோ பேரும் பொம்பளை பூரா என் மகனுக்கு தான் என் மகன் என் மகன்ங்கிறாங்க கிளவியெல்லாம்.
ம். ம். ஓ ஓ.
அவ்வளோ பொம்பளைகளும்
ம்.
என் மகன் தான். என் மகன் சம்பாதிக்க வரல, ப சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா என் மகன் படத்துல நூறு கோடி இரநூறு கோடி சம்பாரிச்சிருவாப்புல.
ம்.
என் மகன் மக்களுக்கு சேவை பண்ணதான் வரேன் அப்படின்னு சொல்லுதுங்க எல்லாம்.
ம். ம். ஓ, இப்போ இந்த வாட்டி மாறினா நல்லாயிருக்கும்.
மாறும். ஆனால் இவர் இவரையும் பண்ண விடுறாங்களான்னு தெரியல.
ம்.
இவர் நல்லவர் தான், அவருக்கு பக்கத்தில் இருக்கவங்க.
ம். ம்.
ஆனால் நல்லவன் வாழ முடியாது, அதனாலே கெட்டவனா மாறித்தேன் ஆக வேண்டியதா.
ம். இருக்க விட மாட்டாங்க. ஆமாம், இருக்க விட மாட்டாங்க.
ஆமாம்.
நல்லவனாக இருந்தால் இருக்க விட மாட்டாங்க. அதே தினர் சொன்னார், நல்லவன்லாம் இந்த கட்சிக்கு தேவையே பட மாட்டான் சார்.
ஆமாம். ஆமாம்.
கட்சிக்கு நல்லவனாக இருந்து நீ போய் துண்டை போட்டுக்கிட்டு போய் நின்னீன்னு வச்சுக்க, அவன்லாம் ஐயா அவனை ஒதுக்கி வைங்கடா, அவன் எல்லாத்துக்கும் ரூல்ஸ் பேசுவேன், அவன் எல்லாத்துக்கும் நல்லது பேசுவான்டா, அவன் எதுக்கும் சரியாக வர மாட்டான்டா, நம்ம நம்ம வேலை பொழப்பு வேற கெடும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை எதுக்கும் சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆமாம். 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 ம்.
இதுவே கெட்டவனாரு சார், அது பண்ணலாம் சார், இது பண்ணலாம் சார்னு சொல்லு, ஏ அவனையும் சேர்த்துக்கடா அவனையும் சேர்த்துக்கடா அப்படிம்பாங்க.
ஆமாம். கிரிமினலாரு யோசிப்பாங்க, அவன் நல்லா யோசனை சொல்லுவான்டா அப்படின்னு.
ம் அப்படிம்பாங்க.
இவர் நல்லது செய்வாருங்கிற நம்பிக்கை தான். ஆனால் என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இவர்கிட்ட சுற்றி இருக்கவங்க கெடுத்து விட்டாதே.
ம். ஆமாம்.
நல்லவனை உலகம் உலகம் வாழ விடாது.
ம்.
இந்த சகாயம் பாரு, கலெக்டரு, அவருக்கு பாதுகாப்பு மாதிரி.
ஆமா. அவருக்கே பாதுகாப்பு தேவைப்படுது. அவர் நல்லது செய்றாரு. கடைசியா அவருக்கு பாதுகாப்பு.
ஆமா,
கெட்டது செய்ற கலெக்டர்லாம் ம்.
அவரை கொல்ல அத்தனை பேர் த திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன் மம்மி கெட்டது செய்ற கலெக்டர்லாம் ஜாலியா திரிஞ்சுக்கிட்டு இருக்காய்ங்க.
ஆமா ஆமா
இந்த கூஜா தூக்குறவய்ங்க, இந்த மாரி கலெக்டர்கள்லாம் ஜாலியா திரிஞ்சுக்கிட்டு இருக்காய்ங்க.
ஆமா. கெட்டவங்க வந்து வாழும்போது நல்லா வாழ்றாங்க.
ஆ.
என்ன, நல்லவங்க வாழும்போது கஷ்டப்படுறாங்க, சாகும்போது நல்லா இருக்காங்க.
ம். கஷ்டப்படுறாக. ம்.
கெட்டவங்க வாழும்போதே நல்லா இருக்காங்க. அதுல எது பெற்று? வாழும்போது நல்லா இருக்கிறது தானே. எல்லாருக்குமே கஷ்டம் வரும், சாவு வரும். என்ன, நல்லவங்களுக்கும் வரும், கெட்டவங்களுக்கும் வரும்.
ம். ஆமாமா. ம்.
இது என்ன நல்
ஆனா சில பேரால மாத்திக்க முடியல. என்னோட ஒரிஜினல் கேரக்டர் நல்லதுலருந்து மாத்திக்க முடியலன்னு தானே மம்மி அவங்க அப்படியே இருக்காக.
ஆமா ஆமா, மாற்ற முடியாது. ஒரிஜினல் பேசிக் கேரக்டர் மாற்றவே முடியாது.
ம். அதனால தானே சகாயம்லாம் அப்படியே இருக்காரு.
ஆமா
நீ தப்புன்னா தப்புன்ட்டடா அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, பேசிக் கேரக்டர் மாற்ற முடியாது. நீ பிறவியில என்ன கேரக்டர் இருக்கோ அது மாற்றவே முடியாது, எக்காரணம் கொண்டும்.
ம். ம். ம்.
அதுக்கு தான் ஜீன்ஸு, அதெல்லாம் ஜீன்ஸு. இப்போ தாரணேஸ்வரெல்லாம் இந்த மாதிரி இருக்கேன்னா அவனோட ஜீன்ஸு.
ஆ. ம், ம். ஆனா சில நேரத்து
அவன் நம்ம பச்சை பிள்ளையில கா வண்டியில ஸ்கூட்டியில தூக்கிட்டு போயில நல்லா முடிச்சு ஒரு மாதிரி பார்த்துக்குவேன்.
ம்.
பச்சை பிள்ளையில மூணு மாதத்து பிள்ளையிலே ஒரு மாதிரி வண்டியில போ எங்கேயோ போற மாதிரி இருக்கே கொயின்னு நம்ம கத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கையில வச்சிருக்கேன்னு கத்துவேன்.
ம். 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 ஆ.
நம்ம அந்த கணேசன் டாக்டர்லாம் தூக்கிட்டு போனோம்ல, ம் நல்லா முடிச்சு முடிச்சு பார்ப்பேன், எங்கேயும் போறாங்க ஓகே அப்படின்னு யோசிப்பேன்.
ஆமாமா. ம். ம், ம். அது சின்ன பிள்ளையா வளர்ந்தா தெரியுதுல்ல. சின்ன பிள்ளையில நீ என்னென்ன பண்ண சேட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கலாம்ல.
ஆ ஆமாம், சூப்பர் பையன் தாரணேஷ்.
ம்.
ஆனால் இப்போ பயப்படுறேன் அவன், பயந்து சாகிறேன்.
ம்.
இவ்வளோ சேர்ந்து பயமுறுத்தி வெளியே நிப்பாட்டி எல்லாம் பண்ணி.
ஓ! ம். வெளிய நிப்பாட்டி, டவுசரோட நிப்பாட்டி, அதோட நிப்பாட்டி, அதுக ஸ்கூல்ல வேற படுத்துதுக.
ஆமாம் ஆமாம்
இவனதான் வந்து இடிக்குதுக, வைக்குதுக, குத்துதுக, கொடையுதுக.
ஆமாம். இவன் பின்னாடி எதுவும் பண்ண மாட்டேங்கிறேன், அதுகளை திருப்பி பண்ணா ஆஹா நம்மளுக்கு இது வருமோ, பிரின்சிபல் திட்டுவாங்களோ அப்படி இப்படின்னு இவன் யோசிக்கிறேன்.
ஆ அப்படின்னு.
இவன் வந்து பின்னாடி வர்றதை யோசிக்கிறேன்.
ம். ம்.
பசங்க யாருமே அந்த மாதிரி யோசிக்கிறது இல்லை, உடனே உடனே இதுங்கிறாங்க.
ம். ஆமா. நீ என்னைய அடிச்சிட்ட இங்க வாடா அப்படின்னு சொல்லி அடிச்சிடுறாய்ங்க.
ஆமாம், நான் யோசிக்கிற மாதிரி யோசிக்கிறேன், பின் விளைவை யோசிக்கிறேன். அந்த அர்னிஸ்
ம். ஆமா.
நானும் அப்படிதான் யோசிப்பேன். இப்போ நம்ம இன்னைக்கு இது பண்ணிட்டோம்னா அவங்க நமக்கு மேலே கோவப்பட்டு அதை பண்ணுவாங்களே, அதனால நம்ம பண்ணாமலே இருந்துருவோம், நம்ம பொறுமையாகவே போயிடுவோம், பழிக்கு பழி வாங்க வேண்டாம் அப்படின்னு தான் நினைப்பேன்.
ம். ம். ம், ம். ம். ஆ. ஓ!
கடவுள் இருக்கார் பார்த்துப்பார் அப்படிங்கிறதுல போகிறது அந்த பல்ஸ்.
ம்.
அதனால தான் என்னை கேனம்ங்கிறாரு.
ம்.
என்னை கேனா என்னாச்சு இப்படி இருக்கியே அப்படின்னு, பண்ண மாட்டேங்கிறியே அப்படின்னு.
ம். ஒருத்தவ பண்ண விட பண்ண மாட்டேங்கிறீங்களே அப்போதைக்கு அப்போ பண்ணுறவங்க கெட்டிக்காரங்க.
கெட்டிக்காரு. அதுக்கு அதுக்கு எல்லாருக்கும் பண்ண தெரியும். ஆனால் பின் விளைவை யோசிச்சு தான் நாங்கள் பண்ணாமல் இருக்கோம்.
ம். ம்.
நாளைக்கு அது ஒரு சிலது இப்போ நீ என்னை இது பண்ணிட்டேன்னு நான் உன்னை இது பண்ணேன்னா அது உனக்கு ரொம்ப கோபம் வந்து நீ உனக்கிட்ட பவர் கூட இருந்துச்சுன்னா நீ என்னை இப்போ ரொம்ப அடிச்சிருவ, எனக்கு ரொம்ப ஆபத்தாயிரும்ல.
ம். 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 ஆமாம்மா. யார்கிட்ட என்ன பவர் இருக்குன்னு தெரியாதுல்ல.
ஆமாம் ஆமாம், அதனால தான் நாங்கள்லாம் விட்டுறது.
தெரியாமல் போய் மோதக்கூடாதுல்ல. ம்.
தார்ணேஷன் அதே டைப் தான். யோசிக்கிறேன், நல்லா யோசிக்கிற திறமை இருக்குது.
இருக்கோம். ம். ம்.
ஆனால் அது நம்ம பழி வாங்க வேண்டாமேன்னு விட்டுறேன்.
ஓ.
இந்த எல்லாம் நறுக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி குழம்புக்கு இன்னைக்கு ஒரே உருண்டை குழம்பு வச்சிடலாம்னு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். Okay okay okay.
பருப்பு உருண்டை குழம்பு வச்சுட்டு
ம்.
காலைக்கு தோசை ஊற்றிட்டு
ம். சரி, சமைச்சிட்டு பார்க்கலாமா?
இன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா சுட சுட தோசை தோசை
ம். சுட்டுக்கிட்டு இருக்கோம்.
தோசை சுட்டாச்சு, சுட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம். இதில் மாவு வச்சு ஊற்றுறீங்களே, போதுமா?
இந்த வேறு பெருசில் இருக்குது, நான் மோந்துக்கிறது இதில் மோந்துக்குவேன்.
ம். மோந்துக்கிட்டு ஊற்றுனா சரியாக இருக்குமா?
ஆமாம், எல்லாத்துலேயும் போட்டு போட்டு உழப்பிட்டு வச்சா நல்லா இருக்காது மாவு.
ம். ம். ம்.
அதனால நம்ம எடுக்கிறது தனியாக இதில் இது உருண்டை குழம்பு, இது தோசைக்கு சட்னி.
ம். ம்.
இந்த உனக்கு கிண்ணத்தில் வச்சுட்டேன் சட்னி.
ம்.
சாதம் அங்கே இருக்கு, எனக்குள்ள சாதம். இந்த சுட சுட சாதம்.
ம்.
டீ போட்டு வச்சுருக்கேன் காலையில் குடிக்க.
ம்.
சாந்தாமுத்து மாதிரியே சாதம் எனக்கு பன்னீருக்கு உருண்டை குழம்பு, உருண்டை குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை குழம்பு.
ம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லஞ்ச். வாங்க சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.